Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ஸ்னாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்தோம்னா ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு நல்லா தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும். எல்லா உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு இது கூட ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை இது எல்லாத்தையும் நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கை விட்டு நல்லா அமுக்கி பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு ப்ரெட்டு துண்டை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு இருக்குது, நம்ம மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கை விட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டை மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லா உருளைக்கிழங்கையும் இதே மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ப்ரெட்டு தூளில் நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக வர மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி எடுத்துகிட்டு வானலில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு இதாக போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுறலாம். இல்லைன்னா ஒரு பக்கம் வெந்து ஒரு பக்கம் வேகாத மாதிரி ஆயிரும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்து கிடைக்குங்க நமக்கு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. பொரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதை நம்ம எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.